நாடகம் நீங்கள் அல்லும் பகலும் அனுதினமும் பார்த்து ரசித்த வள்ளி திருமண நாடகம் கிடையாது. நம்மை ஆங்கிலேயர்கள் அடிமை கொண்டிருந்த நேரத்திலே நமக்கு சுதந்திரத்தை வாங்கி தந்த மகாத்மா காந்தியர்கள் பார்த்த நாடகம் இந்த ஹரிச்சந்திர மயான கண்ட நாடகம். இந்த நாடகத்தை என்று பார்த்தார்களோ அன்று முதல் தன்னுடைய வாழ்க்கையிலே சத்தியத்தை மேற்கொண்டார்கள். கோயமுத்தூர் மாநகரத்தில் நடந்த பரமபக்த நந்தனார் என்ற நாடகத்தை மகாத்மா காந்தியர்கள் பார்த்த பின்புதான் நந்தனாகப்பட்டவன் சிவபெருமானை காண வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட சோதனையை நாம் தாங்கிக் கொண்டிருக்கிறான் என்பதை எடுத்துக்கொண்டுதான் தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை சத்திய சோதனை என்ற புத்தகமாக எழுதியிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட புண்ணிய புராண நாடகத்தால் பார்க்கணும். வாழ்க்கையில மகாத்மா காந்தி அவர்கள் சீரிய நோக்கத்தில் நிகழ்ச்சி நியமித்திருக்கிறார்கள். நிகழ்ச்சி முடியும் வரை விடியும் வரை அமைதி காத்து நாடக நிகழ்ச்சியை கண்டுகளித்து
உலகமெங்கிற உன்னதமான நாடகலை வாழ்கவே, உலகமெங்கிற உன்னதமான நாடகலை வாழ்கவே,
உலக மீதிலேயும் எமன் எங்கள் நாடகங்களை வாழ்கவே, பலகல நடிகர் பண்பாய் விளங்கும் செந்தமன் என்று வாழ்கவே, உலக மீதிலேயும் எமன் எங்கள் நாடகங்களை வாழ்கவே என்று வாழ்கவே என்று வாழ்கவே.
என்றும் வாழ்கவே.
சிவனாராடிய கூத்து சாமியை நீங்கள் பார்த்து,
சிவனாடியர் கூத்து சாமியை நீங்கள் பார்த்து
அந்த சிவனாராடிய கூத்து சாமியை நீங்கள் பார்த்து பண்படியங்களை காத்து நல்லா தர வேணும் சேர்த்து.
பண்புகளை காத்திருந்தால் ஆசிரியர் ஒன்றும் கேட்டு
உலக மீதிலே எமன் எங்கள் நாடகங்களை வாழ்கவே என்று வாழ்கவே என்று வாழ்கவே.
என்றும் வாழ்கவே.
அருமையுள்ள ஐயக்களே அண்ணன்மார்களே, உங்கள் ஆறு வார்த்தை அடக்கி உட்காருங்களே.
அருமையுள்ள பெருமையுள்ள அம்மாமார்களே, நீங்க ஆரவாரம் செய்யாமலே உட்காருங்களே.
அருமையுள்ள எந்த திறமையுள்ள எந்த பொறுமையுள்ள ஐயக்களே அண்ணன்மார்களே, உங்கள் ஆறு வார்த்தை அடக்கி உட்காருங்களே. பொறுமையுள்ள அம்மாக்களே,
என்ன பெற்ற ஆத்தா மார்களே,
பொறுமையுள்ள அம்மாக்களே அக்காமார்களே, உங்கள் பேச்சுக்களை வெட்டி பேச்சுக்களை பேசாமல் நீங்க இருங்களே. அருமையுள்ள ஐயக்களே அண்ணன்மார்களே, உங்கள் ஆறு வாரத்தை அடக்கி உட்காரு.
உட்காருங்களே.
வணக்கம். என் நகரத்திலும் சிறந்த பொன்னகரமாக நன்னகரமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நமது புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா நெருஞ்சிக்குடி மாநகரத்தில் எழுந்தருளி நம்மை எல்லாம் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ பெரியாண்டவர் ஆலய மண்டலா அபிஷேகத்தை முன்னிட்டு இன்றைய தினம் நமது நெருஞ்சிக்குடியை சார்ந்த திருமதி எஸ் லட்சுமி அம்மாள் எஸ் ஆறுமுகம் அவர்கள், எஸ் ஆறுமுகம் கிருபா அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாகவும் மற்றும் ஊர் பொதுமக்கள், இளைஞர் பெருமக்கள், மகளிர்கள் அத்தனை பேர் சார்பாகவும் இன்றைய தினம் நமது நெருஞ்சிக்குடியை சார்ந்த திருமாளர் எஸ் ராஜா அவர்களுடைய தலைமையிலும் திருமாளர் எம் ஆர் வைரவ வைர வைரமாணிக்கம் சேர்வை அவர்களுடைய முன்னிலையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஹரிச்சந்திர மயானகண்டம் எனும் நாடகத்தை காண வந்திருக்கின்ற அறிவிற் சிறந்த பெரியவர்களை, ஆற்றல் மிக்க கலை அண்ணாக்களை, ஈயரசை காக்கும் வேந்தர்களை, ஈகையும் இரக்கம் உண்டான உத்தமர்களே, எண்ணும் எழுத்தும் கரணத்தகையும் குருநாதர் அவர்களே, ஏற்றமும் தமிழ் வணக்க செய்திட்ட புலவர்களே, கவிஞர்களே, அறிஞர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்
வந்தாச்சு நம்ம நெருஞ்சிக்குடியில்
வந்தாச்சு. ம்
சாப்பாடு எப்படி சாப்பாடு?
அருமையான சாப்பாடு. அந்த சாப்பாடு தான்டா தப்பாக இருக்கு. இப்போ சாப்பாடு இப்படி சாப்பாடை போட்டு விடிய விடிய கத்துங்கன்னு விட்டுருக்காங்கல்ல, அதுதான் தப்பாக இருக்குது. ஆமாம், அருமையான சாப்பாடு சாப்பிட்டாச்சு காலையில். ஆமாம், அன்பு அம்மாள் திருவாளர் லட்சுமி அம்மாள், திருவாளர் ஆறுமுகம் கிருபா அவர்களுடைய குடும்பத்தார்கள் சார்பாக இந்த நிகழ்ச்சியை அமைச்சிருக்காங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்தாச்சு. வேஷத்தை போட்டு வெளியில் வந்துட்டோம். அந்த காசை வாங்குறதுக்கு வந்தாச்சு. வந்து வணக்கம் சொல்லிட்டான்.
சொல்லியாச்சு.
அப்புறம் என்ன?
வணக்கம் எல்லாம் சொன்னான், மரியாதையே இல்லையாப்பா நெருஞ்சிக்குடியில.
சரி, யார் சொன்னது? எங்க வந்தோடனே எப்படி வரவேற்பு, சாப்பாடு, உபசரிப்பு, அப்புறம்
அதெல்லாம் நல்லாத்தே இருந்துச்சு. வந்தோடனே வரவேற்பு, வாங்க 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 வாங்க, எட்டரை மணிக்கெல்லாம் வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ அப்புறம்
ஆமா, சோறு படிச்சு இறங்கல, அதுக்குள்ள வந்துட்டியே மானங்கட்டவர்களா, வாங்க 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 அப்படின்னா. ஏன்னா நம்ம எல்லா எல்லா ஊருக்கும் நாங்கள் ஒன்பதரை மணிக்கு தான் போவோம்.
அப்புறம் மரியாதை இல்லைன்னு எதை வச்சுங்க சொல்றியா?
இன்னைக்கு நம்ம நெருஞ்சி குடினோன்னே எட்டரை மணிக்கெல்லாம் நாங்கள் கிளம்பி ஒடியாந்துட்டோம்.
ஆ
அது காலையிலே சொல்லிட்டாங்க, அண்ணே உங்களுக்காக நாட்டுக்கோழியெல்லாம் போட்டிருக்கோம்னாங்க. சரி, அதனால நல்ல சாப்பாடு சாப்பிடுவோம்னு கொஞ்சம் வெள்ளனாவே வந்துட்டோம்.
இது எந்த நாட்டுக்கோழி?
எதுமா
நாட்டுக்கோழின்னு எந்த நாட்டுக்கோழின்னு
நம்ம நாட்டுக்கோழிடா, தமிழ்நாட்டு கோழி தான்.
பரமக்குடி.
நீ நினைக்கிற மாதிரி வெளிநாட்டு கோழி கிடையாது. அந்த வெளிநாட்டு கோழியை சாப்பிட்டு சாப்பிட்டு தான் நம்ம ஆளுங்க ரொம்ப இம்சையில் கிடக்குறாங்க. வந்துட்டா நம்ம வணக்கம் சொல்லியாச்சு. நம்ம தமிழர்களுடைய பண்பாடு வணக்கம் சொன்னா திரும்ப ஒரு வணக்கம் சொல்லணுமா இல்லையா?
பதில் வணக்கம் சொல்லணும்.
இப்ப எது வேணாம் ஒன்னையும் வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம் தர்ராஜு வணக்கம் சொல்றீல்ல
வணக்கம் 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 மச்சான், வணக்கம் மச்சான்.
வணக்கம் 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 மச்சான்.
மச்சான் வணக்கம், மைனா வணக்கம், மேனேஜர் வணக்கம், வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்றீல்ல?
ஆமா,
ஏன்னா நானும் வளைச்சு வழக்கு வணக்கம் வணக்கம் சொல்றேன், யாராவது ஒருத்தர் எனக்கு எந்திரிச்சு வணக்கம் சொல்லியிருக்காங்களா?
என்ன காரணம்?
என்ன காரணம்ன்ற அவங்களுக்கு தெரியும், நம்ம காசு கொடுத்து கூட்டியாந்துருக்கோம், இவங்களுக்கு நம்ம எந்திரிச்சு வணக்கம் சொல்றதா அப்படிங்கிற நினப்பு.
எந்திரிச்சு வணக்கம் சொல்லலாம். அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஆஹ,
ஒவ்வொருத்தராக எந்திரிச்சு வணக்கம் சொன்னால் என்ன ஆகும்?
அவங்க ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு வணக்கம் சொல்லி முடிய விடிய சரியா இருக்கும்.
அதோட நான்
அதோட நம்ம நாடு செழிக்க வேணும் பாடிப்பட்டு காசு வாங்கிட்டு போயிடலாம். அதெல்லாம் வேண்டியதில்லை. வந்திருக்கக்கூடிய கலைஞர் பெருமக்கள் அத்தனை பேர்களையும் நீங்க மனசோட வரவேற்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாம் ஜோரா ஒரு தவணை கை தட்டுங்க. அதையும் எங்க வரவேற்பை நாங்க ஏத்துக்கிறோம். என்ன பெத்தா ஐயாக்களா, என்ன பெத்தா ஆத்தாக்களா, கை தட்டி தொலைய.
என்னத்தை சொல்லு,
ம் ம்
எங்க ஆத்தா உட்காந்துருக்கலாம் பத்தியில கைதட்டு.
அப்படி இல்லைங்க. ஏன் கைதட்டலை?
ஏன் கைதட்டல?
நம்ம நாடகம் பார்க்க வந்தோமா கைதட்ட வந்தோமா?
ஓ இலே, நாடகம் பார்க்கறதே எப்படி தெரியுமில்ல?
எப்படி பார்க்கணும்?
நாடகம் பார்க்க வந்தீங்கன்னா நாடகம் பார்க்குற மாதிரி இருக்கணும்னா நீங்க கைதட்டினாத்தான் நாடகம் பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஒரு கலகலப்பா உற்சாகமா.
ஆமா, நீங்க எனக்கு என்னன்னு எனக்கு என்னன்னு உட்காந்துருந்தீங்க, இங்க வர்றவங்களும் எனக்கு என்னன்னு வந்துட்டு வந்துட்டு போயிடுவாங்க. நீங்க தான் மாடு ஓடுறப்ப சும்மா இருப்போமா, விசில் அடிப்பான், ஒய் ஹை ஒய் ஹை அப்படி உஸ்காட்டி விட்டோம்னா மாடு நாலு துள்ளு தூ கூட துள்ளும்.
ஆ,
அதனால எங்களை உஸ்காட்டி விடுறதுக்காகத்தான் இந்த கைதட்டு தட்ட சொல்றோம்.
இன்னைக்கு நான் என்ன நாடகம் நடக்குது?
நாடகம் இன்னைக்கு சங்கீத ஹரிச்சந்திர மயான கண்டம்.
அந்த நாடகம் ஒரு சோகமான நாடகம்.
ஓ
நம்ம மட்டும் எப்படி சிரிக்கிறது அப்படின்னு அமைதியாக இருக்காங்க, சோகமாக உட்காந்துருக்காங்க.
ஓஹோ, என்னை பெத்த ஆத்தாக்கலாம், நீ எல்லாம் உட்காந்துருக்க சைஸே சரியில்லாமல் இருக்கு. நீ சொல்றது உண்மைதான்டா.
இதே ஒரு வள்ளி திருமணமாக இருக்கட்டும்.
இது அது கலகலன்னு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு ஹரிச்சந்திரா நாடகம் இல்லை, நாடகத்துக்கு கிளம்பி வர்றப்பவே பேசிக்கிட்டு வந்திருப்பாங்க. ஏய் நாடகம் வச்சிருக்காங்க, வர்றியா போவோம். ஆமாம், நாடகமா? என்ன நாடகம்? ஹரிச்சந்திரன். ஹரிச்சந்திராமா? இந்த பப்புன்னு டான்ஸ் முடிஞ்சான்னா வர்ற ஆள் பூரா அழுதுகிட்டே வருவாங்க. சரி வா வச்சுட்டாங்க, நம்ம போய் நம்மளும் செத்த உட்காந்து அழுதுட்டு வருவான் அப்படின்னு வர்றப்பவே இப்படி சோகமாக உட்காந்து இருக்காது. என்னை பெற்ற ஆத்தாக்கெல்லாம் நீங்க எல்லாம் சோகமாக இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது தான். நீங்க நினைச்சீங்கன்னா இது ஹரிச்சந்திரா மாதிரி நடத்துவோம், இதை லேசா மாத்தி சிரிச்சந்திரா வாக்கிடுவான்.
இல்லைன்னா
விடியம் தொட்டிக்கும் கலகலன்னு ஐம்பது பேர் சிரிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மாத்திடுவான். ஆமா, தம்பி ஏதோ நீ சிட்டே நேரிக்கிட்டே இருந்தீங்க. சரி, வரட்டும் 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 வரட்டும். நிகழ்ச்சி ஆரம்பிச்சாச்சு. முதல்ல பப்புன் வந்திருக்கிறேன். அடுத்து நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய டான்ஸ் வரும். அப்புறம் பப்புன் டான்ஸ் வந்து இதெல்லாம் பண்ணுவோம்.
எது பண்ணுவீங்க?
லைட் அமர்த்திட்டு வேலை பார்ப்போம்.
ரைட், கட் பண்ணாமல் ஓட்டுங்க.
இல்லைடா அவர் அது சுச்சுவேஷனுக்கு தக்கன போட்டு விட்றாரு பத்தி அப்படி. ஆமாம், இந்த வந்துடுறேன் இந்த வந்துடுறேன் வருகிறேன் வருகிறேன் வருகிறேன். ஆமாம், மற்ற இடத்துல எல்லா இடத்துலையும் நாடகம் நடக்கும். அதுக்கும் நாடகம் நடக்கும்னா எப்படின்னா, நாடகம் உட்காந்து பார்த்தா பார்க்குறாங்க, பார்க்கலன்னா போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நாடகம் நடக்கும்.
சரி.
ஆனால் இன்னைக்கு நாடகம் எப்படின்னா, நமது கீர்த்தனா கிருத்திகா ஜவுளி ரெடிமேட்ஸ் அவர்கள் சார்பாக இங்கு பரிசு கூப்பன் வச்சிருக்காங்க.
ஓஹோ, பரிசா?
பரிசு நாடகம் பார்க்குறவங்களுக்கு பரிசுனா ஏண்டா சன் டிவியில தான் பார்க்குறவனுக்கெல்லாம் பரிசுன்னு சொல்லுவாங்களா?
நாடகம் பார்க்குறவங்களுக்கா? ஆ,
ஏன் நாங்கள் நாடகத்தில் சொன்னா ஒத்துக்க மாட்டீங்களாக்கா?
நிஜமாவா?
நாங்கள் நாடகத்திலையும் சொல்கிறோம்.
ஆ,
ஆமாம், இந்த டேய் யாரா முன்னாடி உட்கார், முன்னாடி வந்து டேபிளை போட்டு உட்காருங்க. யாராவது ஒருத்தர் முன்னாடி வந்து உட்காருங்க. நாடகம் பார்க்க வந்த ஆளுங்க எல்லாருமே என்ன பெத்தா ஆத்தாக்கலாம் ஐயாக்கலாம் எல்லாரும் உங்கள் பேரை சொல்லி, ஆமாம் இந்த பரிசு கூப்பன் வச்சுருக்காங்க. இந்த கூப்பனில் உங்கள் பேரை சொல்லி ஊரை சொல்லி செல்ஃபோன் நம்பரை சொல்லி பதிவு பண்ணிடுங்க. இதை பதிவு பண்ணி முடிச்சிங்கன்னா ஒரு ஆளுக்கு, ஆமாம் ஒரு ஆளுக்கு பதிமூணு சீட்டு வாங்கிட்டு போயிடப்படாது.
ஒரு ஆளுக்கு ஒரு சீட்டு தான்.
ஆமாம், ஒரு ஆளுக்கு ஒரு சீட்டு தான் கொடுப்போம். கொடுத்த பின்னாடி ஒரு மணிக்கு ஒரு குழுக்கள் குளிக்க விடுவான். ஒரு மணி எழுதி யார் வாங்கியிருக்கிறா அதுல ஒரு குழுக்கள் குளிக்க விடுவான். குளிக்க விடுறப்ப யாருக்கு ஆமா யார் சீட்டு வருதோ அவங்களுக்கு ஒரு பரிசு.
பரிசு
ஒரு மணிக்கு ஒரு பரிசு.
அது எல்லாம் பரிசு பூரா காலையில தான் கொடுப்போம்.
எது அதுதான்டா ஒரு மணிக்கு பரிசு அனௌன்ஸ் தான் பண்ணுவான்.
பரிசு விழுங்க.
உடனே கையில் கொடுத்தோம்னா ஒரு மணிக்கு அதுக்கு போயிரும் இல்லை.
ஆ, யாருக்கு விழுந்திருக்கு?
நாங்கள் ஆமாம் யாருக்கு விழுந்திருக்குன்னு ஒரு மணிக்கு அனௌன்ஸ் பண்ணுவான்.
ஆனால் கூப்பிடையில வரலைன்னு வைங்க, தூங்கிட்டான்னா அவங்களுக்கு இல்லை, அடுத்த ஆள்
அடுத்து ஆ அது உண்மை. அதுதான் அதில் ஒரு முக்கியமான விஷயம் எப்படின்னா, இதெல்லாம் தூங்காமல் நீங்கள் நாடகம் பார்க்கணுங்கிறதுக்காக எம்பிட்டு ஏற்பாடு நாங்கள் பண்ண வேண்டியிருக்கு.
தூங்குனீங்கன்னா அப்புறம் அடுத்த ஆள் தேர்ந்தெடுத்துருவோம்.
ஆமாம், ஒரு மணிக்கு நாங்கள் பரிசு அனௌன்ஸ் பண்ணுறப்ப சார் நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கையை தூக்கணும். அப்படி தூக்குனீங்கன்னா உங்களுக்கு பரிசு கன்ஃபார்ம். அடுத்து மூணு மணிக்கு ஒரு குழுக்கள் குலுக்குவான். அந்த குழுக்கள் குலுக்கிற பையன் நான் இங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, உங்களுக்கும் பரிசு உண்டு. கடைசியில் விடிய காத்தால நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே ஒரு குழுக்கள் குலுக்குவோம், அதுலேயும் ஒரு பரிசு இருக்குது. மூன்று பரிசுகள் இருக்குது. இந்த பரிசு சீட்டுகளை இங்கு யார் உட்காந்து வாங்குறீங்க? ஆ ஆ ஒரு ஆளுக்கே பத்து பரிசா? ஆமாம், மொத்தத்தில் பத்து பரிசு இருக்கு. ஆமாம், இந்த பாருங்க பரிசுகள்லாம் கொண்டாந்து குமிச்சிட்டாங்களா. அடே அப்பா இளைய ஹரிச்சந்திரா நாடகம் குழுக்கள் சீட்டு மாதிரி ஆயிடுச்சுடா, லாட்டரியில் விழுகுதுடா ஹரிச்சந்திரா. அத்தான் பரிசெல்லாம் கொண்டாந்து வந்திருக்காங்க. இந்த பரிசெல்லாம் இளைய பட்டுப்புடவை மாதிரி இருக்கடா எல்லாமே.
காலையில் போகையில்
வந்து நாலு பட்டுப்புடவை வாங்கியிருப்பாங்க போல இருக்கு.
நாடகம் முடிச்சுட்டு பாயோட போவாங்க, இன்னைக்கு பரிசோட போகிறாங்க.
ஆமாம், இன்னைக்கு பரிசோட போக போறீங்க. என்னை பெற்ற ஆத்தாக்கெல்லாம் யாரும் தூங்கிடப்படாது. பரிசு சீட்டு யார்கிட்ட வாங்கணும்னா எப்பா யாராவது ஒருத்த முன்னாடி உக்காந்தீங்கன்னாலப்பா நல்லா இருக்கு. யார் இருக்க முன்னாடி? யார் இருக்கா? ஒரு டேபிளை போட்டுங்க நான் உட்கார், ஒரு சேரை போட்டுங்க நான் உட்கார். உன் பேர் என்ன? ஆ, அன்பு அண்ணா திருமாளர் கணேசன் பரிசு. ஆமா, பரிசு சீட்டுகள் இருக்கு.
பதிவு பண்ணுங்க.
நீங்க ஆமா யாரு? ஆ, கொட்டை கணேசன் தான் பரிசு சீட்டு இருக்கு. நீங்க காசு பணமெல்லாம் கொடுக்க வேணாம் தான், பேசாம உங்க பேரை சொல்லி மட்டும் நீங்க எழுதிக்கிட்டு நீங்க வாட்டுக்கு போய்கிட்டே இருக்கலாம். ஆமா, வந்து எழுதிக்கங்க. ஆமா, இந்த பரிசு சீட்டு கொடுக்கல எல்லாரும் பரிசு வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த பத்து அதிர்ஷ்டசாலிகள் யாருன்னு எனக்கு தெரியல. நிகழ்ச்சி முடிந்து ஏன்னா அமைத்திருக்கக்கூடிய நாடகம் நீங்கள் அல்லும் பகலும் அனுதினமும் பார்த்து ரசித்த வள்ளி திருமண நாடகம் கிடையாது. நம்மை ஆங்கிலேயர்கள் அடிமை கொண்டிருந்த நேரத்திலே நமக்கு சுதந்திரத்தை வாங்கி தந்த மகாத்மா காந்தியர்கள் பார்த்த நாடகம் இந்த ஹரிச்சந்திர மயான கண்ட நாடகம். இந்த நாடகத்தை என்று பார்த்தார்களோ அன்று முதல் தன்னுடைய வாழ்க்கையிலே சத்தியத்தை மேற்கொண்டார்கள். கோயம்புத்தூர் மாநகரத்தில் நடந்த பரமபக்த நந்தனார் என்ற நாடகத்தை மகாத்மா காந்தியர்கள் பார்த்த பின்புதான் நந்தனாகப்பட்டவன் சிவபெருமானை காண வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையிலே எப்பேற்பட்ட சோதனையை நாம் தாங்கிக் கொண்டிருக்கிறான் என்பதை எடுத்துக்கொண்டுதான் தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை சத்திய சோதனை என்ற புத்தகமாக எழுதியிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட புண்ணிய புராண நாடகத்தால் பார்க்கணும். வாழ்க்கையில மகாத்மா காந்தி அவர்கள் சீரிய நோக்கத்தில் நிகழ்ச்சி நியமித்திருக்கிறார்கள். நிகழ்ச்சி முடியும் வரை விடியும் வரை அமைதி காத்து நாடக நிகழ்ச்சியை கண்டுகளித்து சிறப்பித்து தருவதோடு இந்த பரிசு குழுக்களிலும் கலந்து கொண்டு பரிசு பொருட்களை வென்று செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியினை துவங்குகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நாடகம் நடப்பது நன்னாலே, நாட்டியம் இருக்குது பின்னாலே.
நாடகம் நடப்பது முன்னாலே, நாட்டியம் நடக்குது பின்னாலே.
நாடகம் நடப்பது நன்னாலே, நாட்டியம் இருக்குது பின்னாலே. பார்த்து மகிழ்ந்திடு கண்ணாலே, நாங்கள் முன்னுக்கு வருவது உங்களாலே.
முன்னாலே உங்களை முன்னுக்கு வருவது உங்களாலே.
பார்த்து மகிழ்ந்து கண்ணாலே, நாங்கள் முன்னுக்கு வருவது உங்களாலே. எங்கள் நாடகம் நடப்பது நன்னாலே. நாங்கள் நடிக்கும் நாடகம் நவரசம் கலந்த நாடகம்.
நாங்கள் நடிக்கும் நாடகம் நவரசம் மிகுந்த நாடகம்.
நாங்கள் நடிக்கும் நாடகம் நகைச்சுவை மிகுந்த நாடகம். இது போல் என்றும் நடக்கணும், இதையே நீங்கள் ரசிக்கணும்.
இதுபோல் என்று நடக்கணும், இதையே நீங்கள் ரசிக்கணும்.
இது போல் என்றும் நடக்கணும், இதையே நீங்கள் ரசிக்கணும். எங்கள் நாடகம் நடப்பது நன்னாலே, நாட்டியம் இருக்கிறது பின்னாலே. பார்த்து மகிழ்ந்திடு கண்ணாலே, நாங்கள் முன்னுக்கு வருவது உங்களாலே. நாடகம் நடப்பது பழமை, ரசிப்பது எல்லாம் புதுமை புதுமை.
நாடகம் நடிப்பது அடிமை, நாங்கள் நடிப்பது எல்லாம் புதுமை புதுமை.
நாடகம் நடப்பது பழமை, ரசிப்பது எல்லாம் புதுமை.
நாடகம் நடிப்பது வளமை, நாங்கள் நடிப்பது எல்லாம் புதுமை.
தேங்கி கிடக்குது திறமை,
தேங்கி கிடக்குது திறமை.
தேங்கி கிடக்குது திறமை, தேடி வரவேணும் பெருமை பெருமை. நாடகம் நடப்பது நன்னாலே, நாட்டியம் இருக்கிறது பின்னாலே. பார்த்து மகிழ்ந்திடு கண்ணாலே, நாங்கள் முன்னுக்கு வருவது உங்களாலே உங்களாலே உங்களாலே. பரிசு சீட்டு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆளுக்கு ஒரு சீட்டை நீங்க கையில தானே கொடுத்துட்டு போங்கன்னே. பிள்ளைகளெல்லாம் அலைய விடாதீங்க. உட்கார்ந்து இருக்க இடத்துல நீங்க கொண்டு போய் கொடுங்க. அவங்க பேருகளை நீங்க தானே புள்ள பண்ணுங்க அத்தான். இல்லைன்னா நீங்க சீட்டு சீட்டில் நம்பர் போட்டிருக்கீங்களா? நம்பர் போடலை. ம் சரி, சீட்டை கொண்டாந்து கொடுங்க. கொடுக்குறப்ப நாங்கள் பேர் எழுதிக்கிறோம். ஆமாம் அண்ணே, அதெல்லாம் நம்ம வாங்கி எழுதிக்கமா. நம்பர் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, நம்பர் இல்லை அதான் நீங்கள் சீட்டை கொண்டாந்து யார் கையில் கொடுக்குறீங்களோ அவங்க பேர், ஒரு செல் நம்பர் எல்லாம் எழுதிக்குமா. எல்லாருக்கும் பரிசு வந்துடும். ஆமாம், எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சீட்டு. ஒரு ஆளுக்கு ஒரு சீட்டு தான் கொடுக்கணும். நம்ம வீட்டு ஆள் இருக்குன்னு ரெண்டு மூணு சீட்டு கொடுத்துறாத பங்காளி. ஆமாம், ஆளுக்கு ஒவ்வொரு சீட்டு கொடுத்துருங்க கொடுத்துருங்க. ஆமாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணி நாடகம் பாருங்க. சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் பரவாயில்ல, அதுகளுக்கெல்லாம் சீட்டு கொடுங்க. அதுகளும் தூங்காம உட்காந்து பார்க்கணுமா இல்லையா? இன்றைய தினம் இவருக்கு இடையே நடைபெறக்கூடிய இந்த ஹரிச்சந்திர மயான கண்டம் நாடகத்திலே பங்கு பெற வருகை தந்திருக்கும் நடிகர் நடிகைகள் பக்கமேளக்காரர்கள் சென்றபிரமாம் தனக்கு நிகர் தானே என்று வெற்றி முரசு கொட்டி வந்து கொண்டிருக்கும்படியான முத்தமிழ்கான இசைவேந்தன் அன்பிற்கும் பார்த்திருக்கும் தான அன்பு உடன்பரவா சகோதரர் திருமாளர் உடையாகுளத்தை சார்ந்த எம் எஸ் காந்திநாதன் அவர்கள் இன்றைய தினம் இவருக்கும் இடையிலே ஹரிச்சந்திரனாக வேடம் தாங்கி அளிக்க காத்துக் கொண்டிருக்கார்.
கொயிலிசைகான கோகிலவாணி தனது இனிய கானத்தினால் மக்களின் மனதிலே மாறாத இடம் பெற்று வரும் அருமை தோழியர் சோகரசத்திலாக மன்னார்குடியை சார்ந்த பி ஆர் ஜி பானுப்பிரியா அவர்கள் இன்றைய தினம் இவர்கள் சந்திரமதியாக விடம் தாங்களிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். வசனவாக்கு சாதரி இசைத்தென்றல் அடுக்குச்சொல் வசனம் பேசும் நடிப்பு கலையரசு தேவகான இசையரசு அன்பு உடன்பிறவா சகோதர திருமாளர் பெருமானாரை சார்ந்த எம் கே மெய்யப்பன் அவர்கள் இன்றைய தினம் இவர்கள் இடையிலே சத்திய கீர்த்தியாக விடம் தாங்களிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல நாடகங்களிலே நடித்த அனுபவம் கிடைக்கிறாயே அன்பு சகோதரர் திருவாளர் மன்னார்குடி முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்தினுடைய செயலாளராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரர் திருவாளர் ஜோதி மகாலிங்கம் அவர்கள் இன்றைய தினம் இவர்கள் இடையிலே விஸ்வாமித்திரராகவும் அசலாத்து பிள்ளையாகவும் காலகண்டராகவும் மற்ற பற்பல இடங்களையும் தாங்கி அளிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். என் இசை திலகங்களாக அமர்ந்திருந்து நாங்கள் அவ்வப்போது செய்யக்கூடிய சில இசைப்பிழைகளை சரி செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு மைத்துனர் திருமாளர் பேரானூரை சார்ந்த எஸ் சுரேஷ்குமார் அவர்கள் இன்றைய தினம் ஆறு மணியவன் பின்பாட்டு வார்த்தை செய்வதற்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கை விரலில் பிறந்தது நாதம், கை விரலில் பிறந்தது நாதம், என் குரலில் வளர்ந்தது கீதம். இசையில் மலையில் நனைந்து இதயம் முழுதும் குளிர்ந்து, இசையில் மலையில் நனைந்து இதயம் முழுதும் குளிர்ந்து, என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது, என் ஆசைகள் நிறைவேறும் நாள் வந்தது. கை விரலில் பிறந்தது நாதம், என் குரலில் வளர்ந்தது கீதம். இதுவரையில் இலை உதிர்காலம், இளவீனில் இனி எதிர்காலம். இதுவரையில் இலை உதிர்காலம், இளவீனில்.